இல்ல, எனக்கு ஒரு விஷயம் மட்டும் புரியவே இல்லை மக்களே. கனி அவர்கள் இந்த வீட்டோட தலையா இல்ல அன்பு கேங்கோட தலைவியா? நான் கவனிச்ச வரத்துக்கு இந்த வீட்டுக்குள்ள அவங்க தலை மாதிரி நடந்துக்கவே இல்லை, கேப்டன் மாதிரி எதையுமே பண்ண மாட்டேங்காங்க. அன்பு கேங்குக்கு மட்டும் 24 மணி நேரம் சப்போர்ட் பண்ணிட்டு ஆப்போசிட்ல இருக்க பாரு, வியானா இவங்க கிட்ட சண்டையை போட்டுக்கிட்டே இருக்காங்க. நேத்துல இருந்து நம்மளும் கவனிச்சிட்டு இருக்கோம், பாரு வியானா இந்த வீட்டுக்குள்ள கொடுக்குற வேலைகளை பார்த்துட்டு தான் இருக்காங்க. பட் ஒரு லிமிட்டை தாண்டி போகும்போது மட்டும்தான் அவங்க வேலையை செய்ய மாட்டேன்னு சொல்லிட்டு அவங்க அங்க ஒரு கண்டென்ட்டை கிரியேட் பண்ண ட்ரை பண்றாங்க. அப்படி கண்டென்ட் கிரியேட் பண்ண ட்ரை பண்ணா கூட அந்த இடத்துல பேச வேண்டியது டீலக்ஸ் ரூம். டீலக்ஸ் ரூம் தான் உள்ள வந்து இல்ல நீங்க இந்த வேலையை செய்யணும், நாங்க கொடுத்த வேலையை நீங்க செஞ்சே ஆகணும்னு சொல்லி சொல்லணும். பட் அதுக்கு இடையில கனி வந்து இருந்துட்டு நீ செய்ய வேண்டியா செஞ்சே ஆகணும், நீ செய்யலன்னா அந்த வீட்டுல இருக்காத வெளியே போ, நீ எப்பவுமே இப்படிதான் பண்றேன்னு சொல்லிட்டு கனி அவர்கள் அந்த இடத்துல வந்து கத்திட்டு இருக்காங்க. முக்கியமா வியானாவும் விஜே பாரும் ஆப்போசிட்ல இருந்தா உடனே கத்த ஆரம்பிச்சிடுறாங்க, எதுக்குன்னு தெரியல. ஸோ நேத்து அந்த விஷயத்தை பார்த்திருப்பீங்க, இன்னைக்கு காலையிலயும் அதே பிரச்சனை தான். இதுல முக்கியமா எஃப்ஜே அவன் இந்த வீட்டுக்குள்ள என்னவா நினைச்சிட்டு சுத்துறான் எனக்கு தெரியல. அவன் என்னவா நினைச்சிட்டு சுத்துறான். ஒரு டீலக்ஸ் ரூம்ல உள்ள மெம்பர், ஓகே, அவன் கையில பவர் இருக்கு, ஓகே, அதுக்குன்னு வேலை வாங்குறதுக்குன்னு ஒரு முறை இருக்குல்ல. சும்மா சோஃபால கால் மேல கால் போட்டு இப்படி ஒரு மாதிரி மல்லாக்க படுத்துட்டு போ, என்னோட பெட்ல வந்து என்னோட துணி இருக்கு எடுத்துட்டு வா, போ, அங்க என்னோட ஜட்டி காய போட்டிருக்கேன் எடுத்துட்டு வா, போ, என் செருப்பை எடுத்துட்டு வா, போ, அந்த சேர் எடுத்துட்டு வா, போ, தண்ணி எடுத்துட்டு வா, போ, சோறு எடுத்துட்டு வானா என்ன புரியல. அவங்க எல்லாம் என்ன உனக்கு அடிமையா? அடிமையெல்லாம் கிடையாது போறீங்க யாரும். உங்களால வேலை மட்டும்தான் வாங்க முடியும். அதை செய், இதை செய்யணும், நீ செஞ்சே ஆகணும்னு சொல்லிட்டு இங்க யாருக்கும் உன்னால ஆர்டர் போட முடியாது. இந்த வீட்டோட வேலையை வாங்குறியா வாங்கலாம். பிக் பாஸ் முன்னாடியே சொல்லியிருந்தாரு, டீலக்ஸ் ரூம்க்கான வேலைகளை மட்டும்தான் இவங்ககிட்ட நீ வாங்க முடியும், உன்னோட சொந்த வேலையெல்லாம் அங்க போய் கேட்க முடியாது. ஆனா இவங்க சொந்த வேலையை கேட்பேன்னு சொல்லிட்டு ரூல்ஸை போட்டானு. சரி ஓகே we are premium அப்படின்னு சொல்லி காமிக்கிறாங்கன்னு விட்டுறலாம். ஆனா அதுக்குன்னு ஒரு லிமிட் இருக்குல்ல. சும்மா சும்மா என் துணி எடுத்துட்டு வா, என் சட்டை எடுத்துட்டு வா, என் பெனியன் எடுத்துட்டு வா, சாப்பாடு எடுத்துட்டு வா, தண்ணி எடுத்துட்டு வான்னா என்னது? காலைல இதை வச்சு தான் பிரச்சனை ஆரம்பிக்குது. அப்போ விஜய் பார்வதி அவர்கள்ட்ட போய் நம்ம எஃப்ஜே வந்து ஒரு மாதிரி சோஃபால உட்கார்ந்து இருந்துட்டு ஆர்டர் போடுறாப்புல, எனக்கு கொஞ்சம் தண்ணி எடுத்துட்டு வாங்க, எனக்கு கொஞ்சம் சாப்பாடு எடுத்துட்டு வாங்க, அதுல என் ட்ரெஸ் இருக்கு எடுத்துட்டு வாங்கன்னு சொல்லி ஆர்டர் போடுறாப்புல. அப்போ அந்த இடத்துல பார்வதி வந்து என்ன சொல்றாங்கன்னா, செய்ய முடியாது, இங்க பாரு, ஃபர்ஸ்ட் எனக்கு மரியாதை கொடுத்து பழகு, நீ ஒரு மாதிரி ஸ்டைலா உட்காந்துட்டு ஒரு மாதிரி காலை கையெல்லாம் நீட்டிட்டு கெத்து காட்டுற மாதிரி நினைச்சிட்டு எனக்கு ஏதாவது ஆர்டர் கொடுப்ப, அதை நான் கையை கட்டிட்டு செய்யணுமா? அப்பெல்லாம் செய்ய முடியாது. அந்த வீட்டில் ஏதாவது வேலை செய்யணுமா சொல்லு, நான் செய்யறேன். ஆனா நீ உட்காந்துட்டு 24 உன்னோட பர்சனல் திங்ஸ் என்ன பண்ண சொல்லாது, நான் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டு விஜய் பார்வதி அவர்கள் சண்டை போட்டிருப்பாங்க. ஓகேவா? சண்டையை போட்டு இருங்க, வீட்டோட வேலையை மட்டும் தான் நான் பார்க்கணும், நான் இப்போ அந்த வீட்டு வேலைக்கு வரேன்னு சொல்லிட்டு உங்க ட்ரெஸ் மாத்த போயிருப்பாங்க. ட்ரெஸ் மாத்த போகும்போது எஃப்ஜே அந்த இடத்துல என்ன பண்றானா, நீ இப்போ என்னோட பர்சனல் திங்ஸை பண்ணணும், எனக்கு தண்ணி எடுத்துட்டு வரணும், நான் போடுற ஆர்டரை நீ மதிச்சு ஆகணும்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி கத்திட்டு இருந்திருப்பான். பயங்கரமா கடந்து கத்துறான் அந்த அரமண்டை, எது கத்துறானே தெரிய மாட்டேங்குது, கத்துறான். கத்துறது மட்டும் இல்லாம என்ன பண்றானா, விஜய் பார்வதி இல்ல நான் பண்ண முடியாதுங்க, பண்ண முடியாது, உன் இஷ்டத்துக்கு பண்ண முடியாது, மரியாதை கொடுத்தா தான் பண்ண முடியும்னு சொல்லிட்டு பெட்ரூம்க்குள்ள போயிட்டே இருந்திருப்பாங்க. போயிட்டே இருந்தோம்னா இவன் என்ன பண்றான், கிச்சனை உடனே கத்துறான். கிச்சனை பார்த்து கத்துறான், கிச்சன் டீமை பார்த்து கத்திட்டு ஆஃப் பண்ணுங்க, எல்லாத்தையும் ஆஃப் பண்ணுங்க, சமைக்க கூடாது, கொடுங்க லைட்டரை கொடுங்க, எல்லாத்தையும் ஆஃப் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு கேஸ் எல்லாம் ஆஃப் பண்ணிட்டு லைட்டரை தூக்கிட்டான். அப்ப இது என்ன பொழப்பு, இது என்ன பொழப்புன்னு நான் கேட்கிறேன். 24 சோத்துல போய் கை வைப்பியா? முதல் சோத்துல கை வைக்க நீ யாரு? டீலக்ஸ் ரூம்னா இங்க இவங்களுக்கு சோறு போடுறவங்க கிடையாது, உனக்கு அவங்க சோறு பொங்கி கொடுக்கறவங்க தான். அவங்க சோறை கட் பண்றதுக்கு உனக்கு ரைட்ஸ் கிடையாது. இந்த அரை மண்டையை என்ன நினைச்சான்னு தெரியல, அவன் தான் இங்க ராஜா பகவதி நினைச்சிட்டாரோ என்ன அளவுன்னு தெரியல, லைட்டரெல்லாம் எடுத்துட்டு கேஸ் எல்லாம் ஆஃப் பண்ணிட்டு சமைக்க கூடாதுங்க. அப்ப அந்த இடத்துல கெமியும் நம்ம பிரவீன் அவர்களும் கோவப்பட்டு என்ன சமைக்க கூடாது, எதுக்கு நீ லைட்டர் எடுத்த, எதுக்கு நீ ஆஃப் பண்ண, எங்கிட்ட கேட்டியா, எங்கிட்ட சொன்னியா, நீ பாட்டு உன் இஷ்டத்துக்கு பண்ணிட்டு இருக்க என்னன்னு சொல்லிட்டு கெமி அவர்கள் கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. கெமி கத்துறது நியாயமான விஷயம் தானே. ஒருவேளை இப்ப சமையல் ரெடி பண்ணலன்னா சமையல் கட் ஆயிட்டுப்பா, பிக் பாஸ் டீம்ல இருந்து யாரோ ஒருத்தர் போயிட்டு சமையல் எங்க இன்னும் சமைக்கலன்னு சொல்லி கேட்டா என்ன சொல்ல முடியும்? டீலக்ஸ் ரூம் வந்து எடுத்துட்டு போயிட்டாங்கன்னு சொல்ல முடியுமா? முடியாது. டீலக்ஸ் ரூம்க்கு இங்க உள்ள எந்த விஷயத்தையும் ஆஃப் பண்ணலாம் ரைட்ஸ் கிடையாது. அவங்க சமைச்சு கேட்க மட்டும் தான் உரிமை இருக்கு, ஓகேவா? அவங்களுக்கு சமைச்சு கேட்க மட்டும் தான் உரிமை இருக்க தவிர நீ யாருக்கும் சமைக்க கூடாதுன்னு சொல்லக்கூடாது. ஸோ இவன் தேவையில்லாம எல்லாத்தையும் ஆஃப் பண்ணிட்டு அப்படிதான் பண்ணுன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி கடந்து கத்திட்டு இருக்கான், பா பான்னு கத்துறான். இதுல கனி அவர்கள் எஃப்ஜேக்கு ஆப்போசிட்டா பேசுவாங்களான்னு பார்த்தா இல்ல. அவங்க என்ன பண்றாங்க தெரியுமா? ஐயோ நம்ம புள்ள துடிக்கிறானே, நம்ம புள்ள வந்து கேஸ் ஆஃப் பண்ணிட்டானே, நம்ம புள்ளைக்கு கெட்ட பேர் வந்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு நேரா விஜே பார்வதிட்ட போயிட்டு நீங்க எப்பவுமே இப்படிதான் பண்றீங்க, என்ன வேலை கொடுத்தாலும் இப்படிதான் பண்றீங்க, 24 உங்களுக்கு இதே வேலையா போச்சுன்னு சொல்லி கத்து கத்துன்னு கத்துறாங்க. இதுல கனி அவர்கள்ட்ட நான் ஒண்ணு கேட்கணும், நீங்க கேப்டன் தானே, நீங்க ஒரு தலை தானே, அப்ப தலை என்ன பண்ணணும்? கூட்டிட்டு போய் என்னங்க பிரச்சனை, அவ என்ன சொன்னா, எதுக்கா நீங்க வேலை செய்யல, அதை சொல்லுங்கன்னு கேட்கணும். கேட்கறதே கிடையாது. நேரா வந்தோடனே வேலை செய்யலையா, எப்ப பார்த்தாலும் இப்படிதான் பண்ணுவேன், எப்ப பார்த்தாலும் பண்ணிட்டு போறாங்க, அது ஒரு கண்டென்ட் தான், பண்ணிட்டு போறாங்க. நான் என்ன கேட்கறேன், தலையா நீங்க போய் ஃபர்ஸ்ட் விஜே பார்வதிட்டு அமைதியா பேசுனீங்களா, என்ன பிரச்சனை, என்ன ஆகுது, எதனால இப்படி பண்றீங்கன்னு கேட்டீங்களா? கேட்கவே இல்லை. 24 கத்து தான். அப்ப இந்த இடத்துல விஜே பார்வதி என்ன சொல்றாங்கன்னா, அவன் சோத்தகத்தெல்லாம் கட் பண்ணுவான், அதையும் என் மேல கொண்டு வந்து நான் தான் உங்களெல்லாம் சாப்பிட விடாம பண்றேன்னு சொல்லுவீங்களா? ஏங்க நான் வேலைக்கு வரேன்னு சொல்லிட்டேன், அவனோட பர்சனல் திங்ஸ் தான் பண்ண முடியாதுன்னு சொல்றேன். அவன் ஒரு மாதிரி உட்கார்ந்து இருந்துட்டு எனக்கு மரியாதை கொடுக்காத மாதிரி கூப்பிடுறான், ஒரு மாதிரி இங்க வா அங்க போங்க, இதெல்லாம் என்னால பண்ண முடியாது, அதை அவன்கிட்ட போய் தட்டி கேளுங்கன்னா, ஓ உடனே கனியவர்கள் இந்த இடத்துல என்ன சொல்றாங்கன்னா, ஓ மரியாதை கொடுக்கறத பத்தி நீங்க பேசுறீங்களா, அந்த ரெஸ்பெக்ட் டிஸ்ரெஸ்பெக்ட் இதை பத்தி எனக்கு கொஞ்சம் சொல்லி தரீங்களா, அது எப்படி என்ன சொல்லி தரீங்களா, நான் தெரிஞ்சுக்கிறேன்னு சொல்லிட்டு கனி அவர்கள் விஜே பாருகிட்ட சண்டைக்கு போறாங்க. எனக்கு புரியவே இல்லை. இப்ப அவங்க வந்து உட்கார்ந்து காமிக்கிறாங்க, யாரு நம்ம விஜே பார்வதி வந்து எஃப்ஜே எப்படி உட்கார்ந்து இருந்தானோ அதே மாதிரி உட்கார்ந்து காமிச்சு, இங்க பாருங்க இப்படிதான் கால் மேல காலை வச்சு ஒரு மாதிரி படுத்து கிடந்து என்ன வேலையை வாங்குறான், அது எனக்கு மரியாதையா தெரியல, ஒரு மாதிரி என்ன டிஸ்ரெஸ்பெக்ட் பண்றான், அது எனக்கு செட் ஆகல, அதை கொஞ்சம் அவனை திருத்த சொல்லுங்க அப்படின்னா, ஓ இது உங்களுக்கு மரியாதை இல்லாத மாதிரி இருக்கா, என்னங்க இப்படி பேசுறீங்க? ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்குங்க, ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு மாதிரி உட்கார்ந்து வேலை வாங்குவாங்க, அதெல்லாம நீங்க குறை சொல்லிட்டு இருப்பீங்கன்னு சொல்லிட்டு 24 மணி நேரமா எஃப்ஜேக்கு முட்டு கொடுத்தே பேசுறாங்க. இப்போ அதே மாதிரி உங்களை பார்த்து யாராச்சும் காலை தலைக்கு மேல வச்சுட்டு தலை இங்க வா தலை கீழே உட்காரு காலை அமுக்கிவிடு அப்படின்னா பண்ணுவீங்களா? இந்த வீட்டோட கேப்டன் தானே நீங்க, இந்த வீட்டில் உள்ள எல்லாரோட ஹெல்த்தும் உங்களுக்கு முக்கியம் தானே. அப்போ ஒருத்தருக்கு வீட்டில் கால் வலிக்குன்னா நீங்க உட்காந்து கால் அமுக்கி விடுவீங்களா? பண்ணாலும் பண்ணுவீங்க. ஏன்னா நீங்க அந்த ஒரு சிம்பத்தி தானே வீட்டுக்குள்ள கிரியேட் பண்றீங்க. அம்மா பாசம், அம்மா பாசம், அம்மா பாசம்னு எல்லாருக்கும் கொடுக்கணும். அம்மா பாசம்னா அதான் எல்லாருக்கும் காட்டுறது பேர் தான் அம்மா பாசம். ஒரு சில பேருக்கு மட்டும் காட்டுறது அம்மா பாசம் இல்லை, அது சுத்தமான வேஷம். வேஷம் போட்டுட்டு இருக்கீங்க இந்த வீட்டுக்குள்ள, பயங்கரமான வேஷம் ப்ரோ. அப்படியே அந்த கேங்க்கு முட்டு கொடுத்து உட்கார்ந்து என்னத்தையா சொல்லிக்கினே இருக்குது, சொல்லிக்கினே இருக்குது. இதுல எஃப்ஜே நான் கேஸ் ஆன் பண்ண விட மாட்டேன், இதை கொடுக்க மாட்டேன், லைட்டரை கொடுக்க மாட்டேன்னு கடந்து சண்டை போடுறான். இதுல கெமி கடந்து காத்து காத்துன்னு கத்திட்டாங்க. உன் இஷ்டத்துக்கு ஆஃப் பண்ற, நீ யார் முத கிச்சன் டீம்ல எதுக்கு நீ கை வைக்கிற, கிச்சன் டீம்ல கை வைக்க உனக்கு எவன் ரைட்ஸ் கொடுத்தான்னு சொல்லிட்டு கேமி வச்சு செஞ்சுட்டாங்க. உடனே இவன் என்ன லைட்டர் எடுத்து எங்கேயா ஓடையா செஞ்சேன், இங்கே தானே இருந்தேன். எப்பா ஏய் லைட்டர் எடுக்கிறதுக்கு ஃபர்ஸ்ட் உனக்கு ரைட்ஸே கிடையாதப்பா. அவங்க சமைச்சிட்டு இருக்காங்க, சமைச்சிட்டு இருக்கிறத நீ ஆஃப் பண்ணிட்டு அந்த லைட்டர் எடுக்கிறதுக்கு உனக்கு யார் உரிமை கொடுத்தா? நீ இந்த வீட்டோட கேப்டனா எல்லாத்தையும் ஆஃப் பண்றதுக்கு? இல்ல பிக் பாஸா? கேப்டனுக்கே வீட்டோட சாப்பாடை கட் பண்ற ரைட்ஸ் கிடையாது. மொத்தமா நீங்க வீட்டுக்குள்ள இருக்க 18 பேர் சேர்ந்து இல்ல 17 பேர் சேர்ந்து ஒருத்தருக்கு ஆப்போசிட்ல நாங்க ஸ்ட்ரைக்குப்பா சாப்பிடாம இருக்கோம்னு சொன்னா கூட சரி ஓகேன்னு விடலாம். நீ ஒருத்த மட்டும் எந்திரிச்சிருந்து யாரும் சாப்பிடக்கூடாது, எல்லாரும் நிப்பாட்டுங்க, நான் நிப்பாட்ட வைக்கிறேன் அப்படின்னா என்ன கதை? அப்ப இவன் வந்து அவனுக்கு அவனு ஒரு மாதிரி ஏத்திட்டு இருக்கான், அவனுக்கு அவனே அவன் மண்டையில ஒரு கிரீடத்தை ஏத்திட்டு இருக்கான். அவன் தான் ராஜா, அவன் சொல்றது இந்த வீட்டில் உள்ள எல்லாரும் கேட்கணும் அப்படின்னு மாதிரி ஏத்திட்டே இருக்கான். அது அது பார்க்க நல்லாவே இல்லை, குப்பை மாதிரி இருக்கு. சத்தியமா சொல்றேன், குப்பை மாதிரி இருக்கு. இதுல கனி அவர்கள்லாம் கேப்டனே கிடையாது, குப்பை தான். மக்கும் குப்பை மக்காத குப்பைன்னு வேணா இவன் டீம்ல உள்ளவங்களை பிரிக்க முடியுமே தவிர மொத்தம் எல்லாம் குப்பை தான். குப்பை, சத்தியமா சொல்றேன், குப்பை கன்றாவியா போயிட்டு இருக்கு. இவங்க வேலைக்கு வரேன்னு சொல்லிட்டாங்க ப்ரோ. யார் விஜய் பாரும் வியான் அவர்களும் வேலைக்கு கிளம்பியாச்சு. இந்த வாரம்ப்பா பெருக்க வரேன், டீலக்ஸ் ரூம் தானே வேலை செய்யணும், நான் வரேன்னு சொல்லி ரெடி ஆயாச்சு. ஆனா உட்காந்துட்டு எனக்கு பர்சனல் திங்ஸ் பண்ணணும், தண்ணி எடுத்துட்டு வா, ஊட்டி விடு, சோறு எடுத்துட்டு வானா என்ன கதை, என்ன கதை? மொத்தத்தில் எஃப்ஜே ஒரு மாதிரி லிமிட் தாண்டி போயிட்டு இருக்கான், ரொம்ப லிமிட் தாண்டி போறான். இதுல கெமி அவர்கள் வச்சு செய் செய்ன்னு செஞ்சுட்டாங்க. உடனே எஃப்ஜே வந்து ஒரு மாதிரி அந்த லைட்டர்லாம் வச்சுட்டு போங்கப்பா நீங்கள் எதுவும் பண்ணிக்கோங்க, நான் இதுக்கப்புறம் வரலப்பா அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போறாப்புல. போனோடனே கனி அவர்கள் சபரி எல்லாம் போயிட்டு எஃப்ஜே வந்து சமாதானப்படுத்துறாங்க. இல்லடா டேய் விடுறா, பிரச்சனைடா, நம்ம அப்புறம் பார்த்துக்கலாம்டா, ஒன்றும் இல்லடான்னு சொல்லி சமாதானப்படுத்துறாங்க. உங்க டீம்ல ஒருத்தன் அமைதியானோடனே சமாதானப்படுத்துவீங்க. இங்க பல பேர் வந்து டெய்லி உடஞ்சிட்டு இருக்காங்களா, அவங்கள போய் இப்படி சமாதானப்படுத்துறீங்களா, உட்காந்து பேசுறீங்களா? கிடையாது. அப்படியே ஒரு அன்பு கேங்கை ஃபார்ம் பண்ணி உட்காந்து அன்பு கேங்கோட தலைவி நம்ம கனி அவர்கள் தான் அப்படிங்கிறத காட்டிக்கிட்டே இருக்காங்க, காட்டிக்கிட்டே இருக்காங்க. அந்த லெவலுக்கு தேவையில்லாத வேலைகளை ஃபுல்லாக பார்த்துக்கிட்டே இருக்காங்க. கடைசியில் நீங்களே பார்த்துருப்பீங்க, நம்ம விஜே பாரும் வியானா அவர்களும் டீலக்ஸ் ரூமுக்கு போயிட்டு அங்கே உள்ள வேலைகளை முடிச்சுட்டு கூட வந்துட்டாங்க. அங்கே உள்ள வேலைகளை நீட்டாக என்னென்ன சொல்கிறாங்களோ எல்லா வேலைகளும் செஞ்சு முடிச்சுட்டு கூட வந்துட்டாங்க. பட் எனக்கு என்னன்னா எஃப்ஜேக்கு என்னதான் ஆச்சு, அவன் ஒரு மாதிரி கடை துள்ளிட்டு இருக்கான். துள்ளி எல்லாம் முடிச்சு அங்கே ஒரு பிரச்சனை போயிட்டு இருந்தப்பறம் கொஞ்ச நேரம் கழிச்சு அங்கே பார்த்தா ஆதிரையை கூட்டு சுத்திட்டு இருக்கான். ஆதிரை இப்படி கெட்டி பிடிச்சி இப்படி பிடிச்சி வச்சு ஒரு மாதிரி தூக்கிட்டு சுத்திட்டு இருக்கான், இப்படி தூக்கிட்டு சுத்திட்டு இருக்கான். இது எங்க போய் முடிய பண்ணி எனக்கு தெரியல. கூட்டம் கூட்டமா நீங்க ஏதோ ஒன்று பண்றீங்க, இது கடைசியில் எங்க போய் நிற்க போது எப்படி முடிய போல எனக்கு தெரியல. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இது முடிவுக்கு வருமா இல்லை முட்டிட்டு நிற்குமா? இதை பத்தி உங்களுக்கான கருத்துன்னு சொல்லிட்டு மறக்காம கமாண்ட்ல போடுங்க. ஆனா வியானா அவர்கள் எல்லாரும் லெஃப்ட் ஹேண்டில் டீல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. கத்திரியா காத்து போ, என்னமும் காத்து போ, நான் வர்றப்ப தான் வேலைக்கு வரேன், நீ அழுதுட்டு கடா போ அப்படின்ற மாதிரி தட்டி விட்டு போயிட்டு இருக்காங்க. விஜே பாரு மட்டும் ஆப்போசிட் பண்ணி சண்டை போடுறாங்க. ஸோ பார்க்கலாம் என்ன நடக்குன்னு. ஸோ இதை பற்றி உங்களுக்கான கருத்தை மறக்காம கமெண்ட்ல போடுங்க. கனி அவர்களுக்கான கேப்டன்சிக்கு எவ்வளோ மதிப்பெண்கள் கொடுப்பீங்க? கமெண்ட்ல போடுங்க. அடுத்த பார்க்கலாம்.